Parasakthi ஈரோடா அப்படின்னு ரஜினி பேசுகிற அந்த வசனம் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி தான் இருக்குது. இந்த ஒரு நிமிஷம் நாற்பத்தெட்டு நிமிஷம் ஓடக்கூடிய அந்த ட்ரெய்லர், டீசர், கிளிம்ஸ் வீடியோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். sivakarthikeyan வந்து தளபதி இடத்த பிடிச்சிட்டாரா அல்லது அஜித் இடத்த பிடிச்சிட்டாரா, சூப்பர் ஸ்டார் இடத்த பிடிச்சாரா தாண்டி அவருக்கான ஒரு ஒரு லைன் அப்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதில் மிக சரியான ஒரு நேர்கோட்டில் மிக புத்திசாலித்தனமாக sivakarthikeyan போயிட்டுருக்காருல பட்ட வெளிச்சமாக தெரியுது இந்த parasakthi படத்தினுடைய இந்த டீசரை பார்க்கும்போது. கிட்டத்தட்ட பயங்கர ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒரு வைப்பே வந்துடுச்சு. இதை அதிகப்படுத்திலாம் சொல்லிங்க உண்மையாகவே வந்து. ஏன்னா ஒரு திருச்சியில் எங்கேயோ ஒரு கல்லூரியில் படித்து மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டாக இருந்து சேனலில் வந்து ஒரு ஆங்கராக இருந்து அப்புறம் நடிகராகி ட்ரோல் பண்ணி முதுகில் பல விதமாக குத்தி அப்புறம் எனக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி தாஜ் ஹோட்டலில் பத்திரிகையாளர் முன்னாடி அழுது, நான் வந்ததே பார்த்தீங்கன்னா இரவல் காரில் வந்தேன், சொந்த கார் கூட இல்லைன்னு கூட இருந்த ஒரு நண்பனே ஏமாற்றி அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ அந்த அமரன் படம் முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுக்கு எழுபத்தஞ்சு கோடி கடன் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டு அதுலேருந்து வெளியே வந்து ஒரு மனிதன் அதன் பிறகு வந்து அவர் மீது செஞ்ச செய்ய விமர்சனங்கள் அது உண்மையா பொய்யான்னு அது வரைக்கும் தெரியல. இதெல்லாம் தாண்டி sivakarthikeyan மிக மிக புத்திசாலித்தனமாக எதற்கும் எதிர்வினை ஆற்றாமல் இருந்ததுதான் அவருடைய பெரிய பலமே வந்து. நான் சொல்கிறேன், மிக புத்திசாலியான நடிகருங்க. இதெல்லாம் மாரி அமரன் படம் ஒரு பிரமாதமான கதை தேர்வு. அமரன் படத்துக்கு ஒரு நாற்பது கோடி சம்பளம். sivakarthikeyan ஒரு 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 உச்சத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காருன்ற மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அதே சமயத்தில் இந்த parasakthi டீசர் sudha kongara இயக்கத்தில் sivakarthikeyan, ஜெயம் ரவி, இல்லை ravi mohan, அதர்வா, அப்புறமா ஸ்ரீலீலா நடிக்கிற இந்த படம் எனக்கு இந்த டீசரை பார்க்கும்போது ஏன் சூர்யா அதை மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரு வருத்தமாக இருக்குது. ஏன்னா வணங்கான மிஸ் பண்ணிட்டாரு, அப்புறம் வாடிவாசலை மிஸ் பண்ணக்கூடாது, சூர்யா மேல் உள்ள ஒரு அக்கறை தான் வந்து. ஏன்னா சூர்யா ஆல்ரெடி வந்து sudha kongara கூட படம் பண்ணியிருக்காரு. சூரரை போற்றுன்ற மாதிரியான படம் வந்து சூர்யா வாழ்வில் மிக பிரமாதமான ஒரு படம். இன்றைக்கி வருத்தப்படுறாங்க எல்லாரும், இந்த படத்தை ஓடிடியில் பண்ணிட்டீங்களே ஐயா, அந்த படத்தை வந்து ஒரு பிக் ஸ்க்ரீனில் பார்த்துருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு. அதே ஒரு பயோபிக் தான் வந்து sudha kongara கையில் எடுத்திருக்கிறார். நமக்கு நல்லா தெரிஞ்சு இந்த படம் ஆரம்பத்துலேருந்தே தெரிய ஆரம்பிச்சு ஒரு இந்தி போராட்டம் சம்பந்தமான கதை தான் இது அப்படின்னு. சரி, இந்தி போராட்டம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு காலகட்டங்களில் நடந்த ஒரு இந்தி போராட்டம். குறிப்பாக சிதம்பரத்தில் உள்ள அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ராஜேந்திரன் என்கின்ற மாணவர் இந்த இந்தி போராட்டத்தில் உயிர் நீத்த ஒரு சம்பவத்தை தான் கருப்பொருளாக எடுத்து sudha kongara பராசக்தியை செய்கிறார் என்ற மாதிரியான ஒரு அன்அஃபிஷியல் தகவல் இருக்குது. இந்த டீசரை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் நடந்தது அப்படின்னா இங்கே பச்சையப்பன் கல்லூரியை காமிக்கிறாங்க. இன்றைக்கி சென்னையினுடைய மிக முக்கிய அடையாளம் பச்சையப்பன் கல்லூரி. பல அறிஞர்களையும் பல கவிஞர்களையும் பல இலக்கியவாதிகளையும் பல திரைப்பட இயக்குநர்களையும் திரை ஆளுமைகளையும் உருவாக்கின மிகப்பெரிய கல்லூரி வந்து பச்சையப்பன் கல்லூரி. இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூட அதில் படித்தவங்க தான் வந்து. வைரமுத்து ஒரு இதில் நல்லா எழுதியிருப்பார் வந்து ஊர்லேருந்து வந்து நான் வந்து பச்சையப்பன் கல்லூரியில் அப்ளிகேஷன் வாங்குறதுக்காக நிற்கிறேன் நான். என்னென்னா ஊரில் கட்டின வேட்டி, அந்த வேட்டி எப்படி இருக்குன்னா, அவங்க வீட்டில் ஒரு ஐம்பது ஆடு இருக்குமா கிராமத்தில். இந்த ஆடுங்க கூடயே வாழ்ந்தான்னாங்கன்னா அந்த ஆட்டு புழுக்க, ஆடு போடுற அந்த சிறுநீர் இதெல்லாம் சேர்ந்து மனிதனுடைய உடம்புல ஏறிடுங்க. வந்து அந்த முறப்பு நாத்துன்னுவாங்க எங்கள் பகுதியெல்லாம் வந்து, என்ன முறப்பு நாற்று அடிக்குது, ஆட்டு நாற்று அடிக்குதுன்னு அது என்னென்னா தன்னை அறியாமலே ஏறிடும். இவர் அப்ளிகேஷன் வாங்குறதுக்கு அப்படி நிக் நிற்கும் பொழுது முன்னே இருக்கிறவன் வந்து ஒரு நாலடி முன்னே நிற்கிறான், பின்னாடி இருக்கிறவன் நாலடி பின்னாடி நிற்கிறான். அவருக்கு தெரிஞ்சு போச்சான். ஒரு விளக்கண்ணியை தலைவையில் தடக்கிட்டு ஒரு அப்பட்டமான ஒரு கிராமத்தானாக அங்கே வந்து நின்ன பொழுது வைரமுத்து நினச்சதுன்னா, இதே பச்சையப்பன் கல்லூரியில் என்னை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்ற மாதிரி நான் ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். ஆனால் அங்கே இருக்கிற ஒரு அரங்கத்தினுடைய பெயர் வைரமுத்துவோட பெயர், இது சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம். அப்படி ஒரு பச்சையப்பன் கல்லூரி சென்னையினுடைய தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் மிக முக்கியமான கல்லூரி. அங்கிருந்து அந்த டீச்சரே தோணுது. அதுதான் கதைக்களம் தெரியுது. உள்ளே போகிறாரு sivakarthikeyan, நீங்களாம் பார்த்துருப்பீங்க. ஸ்டூடெண்ட் வந்து இதை தொடக்கூடாது, don't touch me அப்படின்னு இருக்கும். அந்த ஒரு பிளேயரை எடுத்து அப்படி வைப்பார். அச்சம் என்பது மடமையடான்னு எம்ஜிஆர் சாங்லேருந்து ஆரம்பிக்கும். ஆரம்பித்த போது அதர்வா திடீர்னு உள்ளேருந்து ஓடி வருவார். ஓடி வந்து அந்த சிக்ஸ்டீஸ் காலகட்டம், அந்த ட்ரெஸ்ஸு, அந்த டோனு, ஓடி வந்தோடனே ஸ்ரீலீலா காரில் உக்காந்துக்கிட்டு நிறுத்தி நான் இல்லைன்னா உன்னை அவ்வளோதான் காலி பண்ணியிருப்பாங்கன்னு தெலுங்குலேயும் தமிழ்லையும் சொல்கிற இடத்துலையே ஒரு சென்னையோடைய கதைக்களமாக சென்னையில் சென்னையில் நடந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம், அதுவும் சென்னையில் மாணவர்கள் நடத்திய ஒரு இந்தி எதிர்ப்பு போராட்டம். அந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தமிழர்கள் மட்டுமில்லை, சென்னையில் பெரும்பகுதியாக இருந்த இருந்து கொண்டிருக்கிற தெலுங்கர்களும் அதில் பங்காற்றியிருக்காங்கன்றத ஒரு வரலாற்று உண்மையை sudha kongara எடுத்திருக்காங்க, கையில் எடுத்திருக்காங்கன்னு ஒரு சிறப்பான விஷயம் வந்து. இதெல்லாம் தாண்டி வந்து சிவகார்த்திகேயனுடைய லுக்கு வந்து ஏறக்குறைய ஒரு மினி கமலஹாசன் மாதிரி மாறிக்கிட்டு இருக்கார். வந்து தன்னுடைய உடை, அந்த பாவனை, அந்த அறுபதில் அந்த மீசை, அந்த லுக்கு, உருவத்தெல்லாம் மாற்றி, அந்த ஹேர் ஸ்டைல்லாம் மாற்றி அப்படி வந்து மேலே நின்று நமக்கு ஒரு சேனை தேவை, பெரும் சேனை தேவை அப்படின்ற அந்த சொல்கிற டைலாக்லேருந்து ஆரம்பிக்கிற அந்த கிளாப்ஸ் அடிக்கிறது தான். திரும்பவும் சொல்கிறது தான், நாம் யாரையும் எந்த துறையிலும் குறைத்து ஒருவரை மதிப்பிடக்கூடாது. அதுவும் வந்து சினிமாவும் அரசியலும் புகழும் பணமும் ஒரு சேர ஒரே நொடியில் கிடைக்கக்கூடிய ஒரு இடம் வந்து நீங்கள் அங்கெல்லாம் யாரையும் வந்து அசால்ட்டாக நீங்கள் புறந்தள்ளிட முடியாது. அப்படி அசால்ட்டாக புறந்தள்ளி, அசால்ட்டாக கேலி பண்ணி, ட்ரோல் பண்ணி பண்ண ஒரு நபர் தான் இன்றைக்கி எவ்வளோ பெரிய உயரத்துக்கு வந்திருக்காரு. அவர் படத்தில், sivakarthikeyan படத்தில் நான் தவ குறைவாக சொல்லலை, வந்து ஜெயம் ரவியும் அதர்வாவும் நடிச்சிருக்கோம். அதர்வாலாம் உண்மையிலே நல்ல நடிகர், வந்து நல்ல நல்ல கதை கேட்டு உண்மையிலே சிறப்பான ஒரு ஆளை வச்சிருந்து பண்ணியிருந்தான்னு வச்சுக்கோங்க. அவங்க அப்பா முரளியை தாண்டி ஒரு பெரிய நடிகராக வந்திருக்கலாம். விட்டாச்சு, ரைட். இதுவும் தாண்டி ரைட், அதர்வாவுக்கு என்ன கேரக்டர்னு தெரியல. கண்டிப்பாக ஜெயம் ரவி ஒரு போலீஸ் அதிகாரியாக வில்லன் மாதிரியான ஒரு கதாபாத்திரம்னு நினைக்கிறேன். அவர் அந்த சிவகார்த்திகேயனுடைய உருவத்தெல்லாம் வச்சு அங்கே ஷூட் பண்ணி பழகுறாரு. இதெல்லாம் மீறி இந்த படத்தை திரும்பவும் வந்து ஏன் மிஸ் பண்ணிட்டாரு சூர்யா அப்படின்பொழுது அதற்கு ஒரு காரணம் ஒரு நண்பர், சினிமா நண்பர் சொன்னது என்னென்னா, ஹிந்தி பேச மாட்டோம் போடா அப்படின்னு சொன்னார் சூர்யா. அதன் பிறகு இப்போ வந்து அவருடைய மொத்த ஃபேமிலியும் வந்து பிஸ்னஸும் திரைப்பட தயாரிப்பு நிறுவனமும் மும்பையில் இருக்கிறதுனால இந்த படம் முழுக்க முழுக்க இந்தி எதிர்ப்பாளர்கள் அல்லது வடக்கத்தியர்களை எதிர்க்கக்கூடிய ஒரு படமாக இருந்ததுன்னா அங்கே போய் நாம் எப்படி இருக்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு தோன்றதுனால கதையை மாற்ற சொல்லியிருக்காரு. sudha kongara வந்து நான் வந்து என் கதைக்கு தான் ஹீரோவை தெரியும், ஹீரோவுக்காக நான் கதை பண்ண முடியாதுன்னு ஒரு கட்ஸ், அது பெரிய கட்ஸ் வந்து அப்படின்னு அதனால் சூர்யா மாற்றப்பட்டதாக ஒரு தகவல் வந்து ரைட்டு. சூர்யா அங்கே அங்கே ஒரு பெரிய ஆளுமையாக மாறிட்டு இருக்கார் வந்து. எனது பாருங்க, நேற்று என்னவோ பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர் ஒரு மேட்ச்சு, ஒரு லீக் மேட்ச்சு, அவர் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அப்படி பார்த்துட்டு இருக்காரு. அங்கே பாந்திராவில் வந்து பெரிய வீடு இருக்குது, அங்கே மகள் மகன்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்திக்கு எதிராக ஒரு படம் நடித்து அது வடக்கத்தியர்களுக்கு கோபமாகி அங்கே நம்மளால் பிஸ்னஸ் பண்ண முடியாது அப்படின்ற காரணத்தால் விட்டுருக்கலாம். ஆனால் பண்ணியிருந்தால் இன்னும் சூப்பராக இருக்குமே. அந்த லக்கு sivakarthikeyan கிடச்சிருச்சு, அதில் மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. இந்த படம் குறிப்பாக டைட்டில் எப்படி parasakthi டைட்டில் வைக்கலாம், ஆச்சா போச்சான்னு ஒரு பக்கம் சிவாஜி ரசிகர்கள், ஏன் parasakthi டைட்டில் வச்சா என்ன அப்படின்ற மாதிரியான கேள்வி. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா புதிய பராசக்தி, அப்புறம் அவள்தான் பராசக்தி, அப்புறம் சரத்குமார் அவங்க ஃபேமிலியெல்லாம் சேர்ந்து கூட ஒரு படம் பராசக்தின்னு ஏதோ ஒன்று ஆரம்பித்தாங்க வந்து எல்லாமே வந்து ராதிகா சரத்குமார் தான் தயாரிப்பு, வரலட்சுமியாக கூட அதில் நடிக்கிற மாதிரி இருந்து போஸ்டர்லாம் கூட ரிலீஸ் பண்ணாங்க. அந்த படம் பூஜையோட ட்ராப் ஆகி போச்சு. இப்படிலாம் பராசக்தின்ற டைட்டில் கிடைக்காது, ஆச்சா போச்சானாங்க. இந்த கதைக்கு அப்பட்டமான ஒரு பிரமாதமான ஒரு டைட்டில் தாங்க வந்து. ரஜினியோட வசனம் தான் திரும்ப சொல்கிற போது பராசக்தி ஈரோடான்னு சொல்கிற மாதிரி எங்களுக்கு குறிப்பாக தயாரிப்பு நிறுவனம் ஏவிஎம் நிறுவனம் ஒரு பெரிய வாழ்த்து கடிதமே போட்டிருக்காங்க. இந்த கதையை இந்த டீசரை பார்த்தோம், இந்த கதையையும் கேட்டுட்டோம், ரொம்ப ஆப்டான டைட்டில், எங்களுக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயம்னு. ஏன்னா ஏவிஎம்ல ஒரு சிலை ஒன்று இப்போ எடுத்துட்டாங்களா இருக்கா என்னன்னு தெரியல வந்து. அந்த இடத்துல தான் வந்து சிவாஜி முதல் முதலாக பராசக்தி படத்துக்காக சக்ஸஸ் சக்ஸஸ்ன்னு ஒரு ஃபஸ்ட்டு டைலாக் அதுதான். எப்போ அந்த காலத்தில் அது மாதிரி தான் ஆரம்பிப்பாங்க வந்து. அது மாதிரி சக்ஸஸ் சக்ஸஸ்ன்னு டைலாக் சொன்ன அந்த இடத்தில் தான் அவருடைய சிலையை வச்சுருந்தாங்க. ஏவிஎம்மே என்ஓசி கொடுத்தாச்சு அப்படின் பொழுது டைட்டிலுக்கு ஒன்றும் பிரச்சனையாக இல்லை. பொதுவாகவே சிவகார்த்திகேயனுக்கு ஒரு சென்டிமெண்ட் உண்டு. பழைய பட டைட்டில், அதை அதை ஹிட்டான டைட்டிலில் வந்து நடிக்கிறது வந்து எதிர்நீச்சல், மாவீரன், காக்கி சட்டை, அமரன், அந்த வரிசையில் இப்போ பார்த்தீங்கன்னா பராசக்தி அதுவும் சேர்ந்துருக்கு. sivakarthikeyan ஒரு பிரமாதமான ஒரு லைனை இப்போ பிடிச்சாச்சு. சிவகார்த்திகேயனுக்கு மிக மிக முக்கியமான படமாக இந்த படம் இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அமரனில் ஒரு நாற்பது கோடி சம்பளமாக கொடுத்தாங்க sivakarthikeyan. sivakarthikeyan இப்போ கேட்டால் அறுபது கோடி எழுபது கோடி டிமாண்ட் பண்ணால் கூட கொடுக்கறதுக்கு ரெடி. ஆனால் நான் நான் கேள்விப்பட்டது என்னென்னா, இந்த படத்தில் அவர் சம்பளம் வாங்காமல் லாபத்தில் பங்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறார். வரவேற்கக்கூடிய ஒரு விஷயங்க வந்து இன்றைக்கி வந்து பெரிய ஹீரோக்கள், மாஸ் ஹீரோக்களுடைய சம்பளம் தான் பட்ஜெட்டுடைய பெரும்பகுதியாக மாறி போகுது வந்து. இதில் தெலுங்கெல்லாம் மாறிடுச்சு. தெலுங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய ஹீரோக்கள்லாம் சம்பளம் வாங்குறதில்ல, லாபத்தில் நீங்கள் பங்கு கொடுங்கன்றாங்க. அதுதான் முறையான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு தயாரிப்பாளர் ஒரு ஒரு ஹீரோவுக்கு சம்பளத்தை அப்படியே ஒதுக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அது கடன் வாங்கி தான் கொடுக்க முடியும். அதற்கான வட்டி என்ன ஆகும் பாருங்க.
வட்டி வட்டி மேலே குட்டி, குட்டி மேலே குட்டி போயிட்டே இருக்கும். sivakarthikeyan மிக பிரமாதமான ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து, ஏன்னா இப்போ ஒரு பக்கம் விஜய் அவர் அரசியலுக்குள்ளே போயிட்டார், அஜித்தும் அப்பப்போ ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அடுத்து வரப்போகிற, அடுத்து நடிச்சுக்கிட்டு இருக்க தனுஷ், அப்புறமா சிம்பு, இந்த மாதிரி ஆட்கள் வந்து சிவகார்த்திகேயனுடைய பாணியை பின்பற்றணும்னு நம்முடைய ஆசை. ஓகே, சிவகார்த்திகேயனுடைய இந்த parasakthi கண்டிப்பாக ஒரு இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை, இந்திய அரசியலை தமிழ்நாட்டிற்குள் இந்திற்காக உயிர் நீத்த அந்த தலைவர்களை, உத்தமர்களை சொல்லக்கூடிய ஒரு படமாக, பயோபிக்காக இருக்கும். உங்களைப் போல் நானும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.